2 நாட்களாக தொடர்ந்து பெய்த கனமழை மற்றும் தாமிரபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக தென் மாவட்ட மக்கள் வெள்ளத்தில் சிக்கியுள்ளனர். இந்நிலையில் முதல்வர் ஸ்டாலின் நேற்றைய முன்தினம் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெள்ளத்தில் சிக்கிய மக்களை மீட்கும் பணியில் மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் உள்பட பல அமைச்சர்களை நியமித்துவிட்டு டெல்லி சென்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து தற்போது வெள்ளத்தில் சிக்கிய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனை 3 நாட்கள் கழித்து பத்திரமாக மீட்கப்பட்ட வீடியோவை பதிவிட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முதல்வர் ஸ்டாலினை வெளுத்து வாங்கியுள்ளார். குறிப்பாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய தென் மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள மூத்த அமைச்சர்கள் பலரை நியமிப்பதாக கடந்த டிசம்பர் 18 அன்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அந்த அமைச்சர்களில் ஒருவரான வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள தூத்துக்குடி மாவட்டத்தின் சொந்த அமைச்சரான அனிதா ராதாகிருஷ்ணனை காணவில்லை என பொதுமக்கள் உள்பட நாங்கள் அனைவரும் தேடிக்கொண்டிருந்த போது 3 நாட்களாக மழை வெள்ளத்தில் சிக்கியிருந்த அமைச்சரை இன்றுதான் மீட்டு வெளியில் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்ற செய்தி வெளிவந்திருக்கிறது. தனது அமைச்சரே மீட்கப்பட வேண்டிய நிலைமையில்தான் இருக்கிறார் என்பது கூட தெரியாமல் மீட்பு பணியில் அவரது பெயரையும் சேர்த்து பெயருக்கு ஒரு பட்டியலை அறிவித்துவிட்டு அவசரகதியாக இந்தி கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த டெல்லிக்கு சென்றிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின். வெள்ளத்தில் சிக்கிய அமைச்சரே 3 நாட்கள் கழித்தான் மீட்டுள்ளார்கள் என்றால் சாதாரண மக்களை காப்பாற்ற அரசு எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் ஆதாரத்தோடு கிழித்தெடுத்துள்ளார்.